என்ன நடந்துச்சு அந்த கேஸ்ல அந்த டைம்ல?
தஷ்வந்தை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அந்த இடத்துல அவரே ஒப்புக்கொண்ட விஷயம் தானே இது. இந்த மாதிரி ஆமா நான் பாலியல் வன்கொடுமை பண்ணேன் பண்ணும்போது அந்த குழந்தை வந்து கத்தனா, அந்த குழந்தை கத்தும் போது அந்த குழந்தையோட வாயை பொத்தி வன்கொடுமை பண்ணதுனால அந்த குழந்தை இறந்துட்டா. அந்த குழந்தைய வந்து அங்கிருந்து அந்த தாம்பரம் மதுராந்தகம் ஹைவேஸுக்கு எடுத்துட்டு போய் அங்க அந்த காட்டு பகுதிக்குள்ள கொண்டு போய் அந்த குழந்தைய எரிச்சிருக்கான். அந்த குழந்தைய பாவம் சாம்பலா தான் அந்த இடத்துல அள்ளிட்டு வரக்கூடியதை பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல
குழந்தை அழுது கத்துறாளே துடிக்கிறாளே அப்படின்னும் தஷ்வந்துக்கு மனசு இறங்கலை. குழந்தையை கொன்னுட்டோமேங்கிற குற்ற உணர்வும் இல்லை.
கிடையாது.
அதுலேருந்து தப்பிப்பதற்காக கொடூரத்தோட உச்சமாக போயிட்டு குழந்தைய சாம்பலாக்கி எரிச்சு தான் கையில் கொடுத்துருக்காங்க.
இல்லை ஒரு கொலை வழக்குலையா இருக்கட்டும், நமக்கு தாங்க அது ரத்தம் சதை இதெல்லாமே, அவங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவங்களுக்கு தேவை அவங்களோட மோட்டிவ் முடிஞ்சிச்சா.
அவ்வளோ பெரிய போதை அது அப்படிதான்.
கண்டிப்பா வந்துட்டு அவரோட லேப்டாப் இதெல்லாமே எடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு வந்துட்டு அடல்ட் கண்டென்ட் மூவிஸ் அதில் இருந்து. அப்போ அதை பார்த்து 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 குழந்தையா இருந்தா என்ன,
ஆபாச படங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தா இப்படி தான் ஒரு பர்சனை வந்து தூண்டி விடுமா பாலியல் ரீதியா.
ஒரு பெண் கிட்ட போயிட்டு உன்னை இங்கெல்லாம் தொட்டா குட் டச் பேட் டச், உன்னை இங்க தொட்டா இப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்றதுக்கு பதிலா ப்ரிவென்டிவா அதே ஆண் குழந்தைகிட்ட ஆண் கிட்ட போயிட்டு இதெல்லாம் நீ பண்ணனா ஜெயில தான் போய் உட்காரணும் அங்க சொல்லி பாருங்க, ஒரு பயம் வருமா வராதா?
எஸ் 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 dhashvanth அந்த ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை பண்ணி எரிச்சு கொன்னதுக்கு அப்புறம் தன்னுடைய அம்மாவையும் அடித்து கொலை பண்ணதாக தான் கைது செய்யப்பட்டார்ல. பேரண்ட்ஸோட அதீத செல்லம் தான் காரணமா dhashvanth இந்த அளவுக்கு மாறினதுக்கு?
உண்மையான விஷயம். ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல இருக்கட்டும், ஒரு மருமக போய் கம்ப்ளைண்ட் பண்றப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, என் பையன் அப்படிதான், ஆம்பளை தான், அவன் அழகா இருக்கான், முப்பது நாளைக்கு முப்பது பேர் கூட போவான், நீ பொண்ணு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்.
செவுட்டில் உடனே தன்னோட அம்மாவையே படுகொலை செஞ்சிட்டார் அப்படின்னு இரண்டாவது கொலை வழக்கு dhashvanth மீது பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்குல ஏன் அவருடைய தந்தை பிறர் சாட்சியா மாறினார், என்ன காரணம்?
தாயையே பையன் கொன்னுட்டான்ற ஒரு அவப்பெயரோட அவன் இருக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா
ஆனால் அந்த ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்த கேஸில் இந்த ஆயுள் தண்டனையும் இருக்கு. அது அப்படியே தான் கண்டினியூ ஆகும், அப்படிதானே?
தப்பிக்க முடியாது, சாகும் வரை சிறை.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அட்வொகேட் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
dhashvanth மீதான கொலை வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்கி எடுத்துச்சு. ஒரு ஆறு வயது சிறுமிக்கு பாலியல் வன் வன்கொடுமை செய்து அந்த சிறுமியோட வாயை பொத்தி கொடூரமான முறையில் படுகொலை செஞ்சுட்டு அந்த கேஸ்லேருந்து ஜாமீனில் வெளியில் வந்து தன்னுடைய அம்மாவையும் படுகொலை செஞ்ச விஷயம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ தன்னுடைய தாயார் படுகொலை செய்த வழக்கிலிருந்து நீதிமன்றம் அவரை விடுதலை செஞ்சிருக்கு. இந்த கேஸை பற்றி ஒரு லாஸ்ட் சொல்லிருங்க மேடம்.
கண்டிப்பா. ஏன்னா இரண்டு கொலைகள். ஓகே, அதாவது பெண்கள், தாய் சொல்லுவாங்கல்ல, தாயின்ற ஒருத்தவங்க என்ன ஆனாலும், ஏன்னா நிறைய இடத்துல வந்து இன்னைக்கு தப்பு செய்யக்கூடிய பசங்களே ப்ரொடெக்ட் பண்றது பேரண்ட்ஸாக தான் இருக்கக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. அட் the same time இது இது வந்து ஃபர்ஸ்ட் கேஸ் கிடையாது. தப்பு செய்யற ஒரு குழந்தைங்களை வந்து தட்டி கேட்குற பெற்றோர்களையும் கொலை செய்யக்கூடியதையும் நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டு தான் இருக்கும். அதில் அதில் ஒரு கேஸ் தான் இந்த கேஸ் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப பெருசாக பார்க்கப்படுற ஒரு விஷயம். அதே மாதிரி இருக்கும்போது நம்ம நிறைய பார்க்குறோம் இந்த மாதிரி ரீசெண்டாக, அதாவது செலவுக்கு பணம் தரலன்னு சொல்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், அடுத்தது தான் நினச்சதை செய்ய விடாமல் இருக்க பேரண்ட்ஸையாக இருக்கட்டும், இல்லை செஞ்ச தவற தட்டி கேட்குற பேரண்ட்ஸையாக இருக்கட்டும், இப்படி எல்லாரையும் கேட்கும் போது இது வந்து நான் எப்படி சொல்லுவேன், அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன் இதை சொல்ல முடியாது. இப்போ வெளியாட்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து இல்லைங்க என்ன அசிங்கமாக பேசினாங்க, என் குடும்பத்தால் அசிங்கமாக பேசினாங்க, அதனால கை தகராறு ஏற்பட்டுச்சு, அந்த தகராறுல நான் வந்து அடிச்சிட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் வேற கதை. ஒரு பேஸாகவே எல்லாருக்கும் இன்பில்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மள ஒரு பேரண்ட்ஸ் தட்டி கேட்குறாங்க, இல்லை நம்ம நமக்கான வெல்விஷஸ் தட்டி கேட்குறாங்கன்னும் போது அதை ஃபஸ்ட்டு லிசன் பண்ணணும். என்ன ஏது, நம்ம எங்கேயாவது ஏதாவது தவறு செஞ்சுருக்கோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதெல்லாம் எதுவுமே பார்க்காம தன்னுடைய தாயை கொன்ற விஷயமா இருக்கட்டும், இல்லை hasini அது வந்து பெருசாக புரட்டி போட்ட ஒரு விஷயம். I think அப்போ நான் லா படிச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல. ஆமாம், ம் கண்டிப்பாக.
அது என்ன நடந்துச்சு அந்த கேஸில் அந்த டைமில்?
ஏன்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு வயசு குழந்தைய பாலியல் வன்கொடுமை செய்து அந்த குழந்தை வந்து அப்போ சத்தம் போட்டா அப்படிங்கிறதுக்காக, அதாவது பிப்ரவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வருது. அவங்க அப்பா, ஆமாம், அவங்க அப்பா பாபுவால் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் வருது.
பக்கத்து வீடு,
போலீஸார் அப்படி விசாரிக்கும் போது இந்த விசாரணை அடிப்படையில் சஸ்பெக்ட் எல்லாமே எடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த தஷ்வந்தை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஓகே, அரெஸ்ட் பண்ணும்போது அவரே ஒப்புக்கொண்ட விஷயம் தானே இது. இந்த மாதிரி ஆமாம் நான் பாலியல் வன்கொடுமை பண்ணேன், பண்ணும்போது அந்த குழந்தை வந்து கத்தனா, அந்த குழந்தை கத்தும் போது அந்த குழந்தையோட வாயை பொத்தி நான் வன்கொடுமை பண்ணதுனால அந்த குழந்தை இறந்துட்டா, அதனால தான் அடுத்தது எல்லாருமே பண்ணுற விஷயம் தானே, ஒரு தவறு செஞ்சுட்டோம், கொலை பண்ணிட்டோம், அடுத்தது மாட்டிக்க கூடாது, எப்படி மொத்தமாக அழிச்சிடலாம் அப்படின்னு தானே அந்த இடத்துல பண்ணுவாங்க. ஸோ பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தைய வந்து அங்கேருந்து அந்த தாம்பரம் மதுராந்தகம் ஹைவேஸுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே அந்த காட்டு பகுதிக்குள்ளே கொண்டு போய் அந்த குழந்தைய எரிச்சிருக்கான். ஏன்னா நம்மளே அப்போல்லாம் அந்த ப்ரெஸ் ரிலீஸ் எல்லாம் பார்த்தோம், மீடியாலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய பாவம் சாம்பலாக தான் அந்த இடத்துல அள்ளிட்டு வரக்கூடியதை பார்க்க முடிஞ்சது இந்த இடத்துல. ஓகே, போய் அதுக்கப்புறம் மாமா நான் இந்த மாதிரிலாம் பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டதின் அடிப்படையில் தான் இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா ஒரே வருஷத்துல ஜட்ஜ்மெண்ட் வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
அதாவது குழந்தைய பாலியல் வன்கொடுமை செய்யும் பொழுதும் அவனுக்கு இறக்க மனசு வரல. குழந்தையோட வாயை பொத்துறோமே, குழந்தை கத்துறாளே,
அந்நேரத்துக்கான கேவலமான புத்தி இச்சையை தீர்த்துக்கணும்னு மட்டும்தான் இருந்துச்சு,
குழந்தை அழுது கத்துறாளே துடிக்கிறாளே அப்படின்னும் தஷ்வந்துக்கு மனசு இறங்கலை. குழந்தையை கொன்னுட்டோமேங்கிற குற்ற உணர்வும் இல்லை.
கிடையாது.
அதுலேருந்து தப்பிப்பதற்காக கொடூரத்தோட உச்சமாக போயிட்டு குழந்தைய சாம்பலாக்கி எரிச்சு தான் கையில் கொடுத்துருக்கான்.
ஆமா, கையில கூட ஏன் கொடுக்கல, கண்டுபிடிச்சுதானே சாம்பலையே எடுத்துட்டு வந்தாங்க அந்த இடத்துல.
எவ்வளோ பெரிய கொடூரமான மனசு தஷ்வந்துக்கு.
இருபத்தி ஆறு வயது அப்போ பார்த்தோம்.
இது எப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டு தஷ்வந்துக்கு?
சரி, ஒரு சாடிஸ்ட் பிஹேவியர் தானே இங்கே. நீங்கள் மோஸ்ட்லி இன்னைக்கு ஹராஸ்மெண்ட் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஒரு கூலிப்படையாக இருக்கட்டும், இல்லை ஒரு கொலை வழக்குலையாக இருக்கட்டும், நமக்கு தாங்க அது ரத்தம் சதை இதெல்லாமே. அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு தேவை அவங்களோட மோட்டிவ் முடிச்சுச்சா. இது கண்டிப்பாக.
அவ்வளோ பெரிய போதை. அது அப்படிதான்
ஆமாம், இதே dhashvanth விஷயத்துல அன்னைக்கு த Dhashvanth மாட்டிக்கொண்ட பிறகு வந்துட்டு அவரோட லேப்டாப் இதெல்லாமே எடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு வந்துட்டு அடல்ட் கண்டென்ட் மூவிஸ் அதில் இருந்திருக்கு. அப்போ அதை பார்த்து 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 குழந்தையா இருந்தால் என்ன, அதாவது அடல்ட்டாக இருந்தா என்ன, வயசானவங்க மூதாட்டியாக இருந்தா என்ன, எல்லாரும் தனக்கு ஒன்று தான். தனக்கு தேவை தனக்கான பாலியல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது யாராக இருந்தாலும் எப்பயா இருந்தாலும் நான் தீர்த்துப்பேன் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே விஷயம்.
Dhashvanth தொடர்ச்சியாக ஆபாச படங்கள் பார்த்ததுனால, பான் மூவிஸ் பார்த்ததுனால, லேப்டாப்பில் அவ்வளோ ஆபாச படங்கள் வச்சிருந்தது தான் மிக முக்கிய முதல் காரணமா?
சி இன்ஸ்டிகேஷன் பாயிண்ட் இருக்குல்ல. ஏன்னா இப்போ நிறைய எடுத்துக்கோங்களேன், நீங்கள் இதே அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் எடுத்துக்கோங்க, ஆர்ஜி கேர் கொல்கட்டா கேஸ் எடுத்துக்கோங்க, இன்னும் நிறைய பொள்ளாச்சி கேஸ் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி எல்லா கேஸ் எடுத்தாலும் அங்கே இந்த விஷயம் இருக்கா இல்லையா? ஃபோனில் நம்ம பார்க்க முடியுதா இல்லையா? அந்த இடத்துல ஃபுல்லாக பாண்ட் ரிலேட்டட் மூவிஸ் ஒன்று, ரெண்டாவது இல்லை அந்த இடத்துல ஆல்கோஹால் கன்சப்ஷன், ட்ரக் கன்சப்ஷன், இது மூணு தான் ரொம்ப பெரிய விஷயமா இங்கே பார்க்கப்படுது.
ஆபாச படங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தா இப்படி தான் ஒரு பர்சனை வந்து தூண்டி விடுமா பாலியல் ரீதியா?
ஆமாம், மைண்ட் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுது. நீங்கள் சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டே எடுத்துக்கோங்களேன், ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரே ஒரே ஒரு ஒரு பாட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பாட்டை கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாட்டை கேட்கும் போது அந்த பாட்டை திரும்ப திரும்ப கேட்க தோணுதா இல்லையா?
எஸ், நம்மளே முணுமுணுத்து பாடுவோம்.
உங்களுக்குள்ள
இந்த சைக்காலஜி தான் நம்ம ஆபாச படங்களை பார்க்கும்பொழுதும் நமக்குள்ள
சி யூஸ் டு விட்டு தானே, யூஸ் டு விட்டு தானே. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நிறைய கிரைம், இப்போ இதுவே எடுத்து ரொம்பலாம் நான் பெருசாலாம் போகல. இதே டொமஸ்டிக் வயலன்ஸ் எடுத்துக்கோங்க. கல்யாணத்துக்கு பிறகு ஆண் வந்து பெண் பெண்கள் மேலே யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் எடுத்துக்கோங்களேன். அந்த இடத்துல எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா தன்னுடைய தந்தை அப்படி இருக்கலாம், தன்னுடைய தாத்தா அப்படி இருக்கலாம், அப்பா சித்தப்பா மாமா அப்படி இருக்கலாம். அதை பார்த்து வளர வளர அந்த குழந்தைக்கு என்ன ஃபிக்ஸ் ஆகும் மைண்டில்? பொண்ணுங்களை இப்படி தான் அடக்கி ஆளணும் போல, பொண்ணுங்களை இப்படி தான் நம்ம வச்சுக்கணும் போலன்ற ஒரு விஷயம் ஃபிக்ஸ் ஆகுமா மைண்டில்? அப்போ அதுதானே தனக்கு வரப்போகிற மனைவி கிட்ட வந்து அவங்க பண்ணுறாங்க. இல்லை தன்னுடைய தங்கச்சிக்கிட்டேயோ அக்கா கிட்டேயோ கூட இருக்க சக ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ இதை தானே பண்ணுறாங்க. இதுதான் சைக்கலாஜிக்கல் சப்கான்ஷியஸ் மைண்டில் அந்த விஷயம் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஆகும் போது அந்த இடத்துல இதெல்லாம் தான் இப்படி தான் மற்றவங்க மேலே அவங்க வந்து பிரக்யோ மற்றவங்க மேலே அவங்க போடுற திணிக்கிற ஒரு விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியும்.
அவன் எதை பார்த்து வளர்றானோ அதை தான் அவனும் செய்வான் அப்படிங்கிறதுக்கு
எக்ஸாக்ட்லி. நான் அதுதான் நிறைய இடத்துல சொன்ன ஒரு விஷயம் தான் இப்பயும் நான் ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன். நம்ம சொசைட்டி சொசைட்டி கிரைமுக்குன்னு பேசுகிறோம். சொசைட்டி செகண்டுங்க, ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு. அங்கேருந்து என்ன பார்த்து வளர்றாங்கன்றது ஒன்று. இல்லை ஃபேமிலியில் நல்லா வளர்ந்தாலும் அதை தாண்டி சொசைட்டிக்குள்ளே போகும்போது இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே ஃபேமிலி நல்லதை சொல்லி கொடுத்துடணும். இப்போ சின்ன வயசுலேருந்து இதே விஷயத்துல இந்த ஃபேமிலி வந்து நல்ல சில இப்போ ஆணும் பெண்ணும் சமம். இப்போ நம்ம நிறைய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டே எடுக்கும்போது, இப்போ நானே being a POSH trainer, prevention of sexual harassment trainer, எங்கேயா ஸ்கூல் காலேஜஸ்க்கு எங்கேயா போகும்போது இருக்கும்போது அவங்க சொல்கிற விஷயம் அங்கே என்னவா இருக்கும் அப்படின்னா, மேம் இது வந்து ஹராஸ்மெண்ட் கிளாஸ் தானே, கேர்ள்ஸ் மட்டும் இருக்கட்டும், கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் மட்டும் இருக்கட்டும், விமன் மட்டும் இருக்கட்டும்வாங்க. பட் நான் அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டாக சொல்கிற ஒரு விஷயம்,
ஹராஸ்மெண்ட் பண்ணுறதே நீங்கள் தானடா.
சி ஒரு இடத்துல அதே ஒரு ஆண் கிட்ட போயிட்டு ஒரு பெண் கிட்ட போயிட்டு உன்னை இங்கெல்லாம் தொட்டா குட் டச் பேட் டச், உன்னை இங்கே தொட்டா இப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்றதுக்கு பதிலாக ப்ரிவென்டிவா அதே ஆண் குழந்தைகிட்ட ஆண் கிட்ட போயிட்டு இதெல்லாம் நீ பண்ணனா ஸ்கூல்ல நீ இவ்வளோ ஆம்பிஷன் வச்சிருக்க, உன் ஆம்பிஷன் எல்லாம் போயிட்டு நீ ஜெயிலில் தான் போய் உட்காருன்னு அங்கே சொல்லி பாருங்க. ஒரு பயம் வருமா வராதா?
Yes yes yes
ஒரு விஷயத்த மூடி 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 வச்சுங்க. இதே ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எடுத்துக்கோங்களேன், ஐயோ நம்ம ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்லாம் எடுக்கிறப்போ ஐயோ பெண்கள் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் எடுக்கிறப்போ ஆண்கள் இருக்கக்கூடாது, ஆண்கள் பற்றி எடுக்கும்போது பெண்கள் எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது இல்லையே. At the end of the day அது ஸ்டடி.
yes yes.
அப்போ ரெண்டு பேர் தானே உள்ள வச்சு எடுக்கிறீங்க. அந்த விஷயத்தை எங்க செக்ஸ் எஜுகேஷனில் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இதுதான் திரும்ப திரும்ப வலியுறுத்துற ஒரு விஷயமாவே இருக்கு. நான்
dhashvanth அந்த ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை பண்ணி எரிச்சு கொன்னதுக்கு அப்புறம் தன்னுடைய அம்மாவையும் அடித்து கொலை பண்ணதாக தான் கைது செய்யப்பட்டார்ல.
ஆமாம்,
இந்த கேஸில் பேரண்ட்ஸோட அதீத செல்லம் தான் காரணமா dhashvanth இந்த அளவுக்கு மாறினதுக்கு?
உண்மையான விஷயம். நம்மளே இப்போ நிறைய போக்சோ கேசஸ் பார்க்குறோம். நிறைய கேசஸ் பார்க்கும்போது உள்ள எப்படி தெரியுமா ஆகும் அந்த இடத்துல, இன்னும் தவறு செய்தால் தவறுன்னு சொல்கிறது இல்லை. எப்படி சொல்கிறதுனா, என் பையன் ரொம்ப நல்லவன், ரொம்ப இது, என் பொண்ணுலாம் வந்து நிறைய தவறு செய்கிற பெண்களும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம காமனாக பேசும்போது பொண்ணை ஐ மீன் என் பையன் வந்து பொண்ணை பார்த்தா மண்ணை பார்த்து நடப்பான், என் பொண்ணு வந்து குனிஞ்ச தலை நிமிராமல் நடப்பான்றது எல்லாமே மாற்றிக்கணும் அந்த இடத்துல பேரண்ட்ஸ். ஓகே, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இதை சில பேரண்ட்ஸ் கேட்கலாம், அப்போ ரொம்ப இழுத்து பிடிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டா, ஏன்னா மூடி வைக்க வைக்க நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்களேன்ற மாதிரி கொஷின்ஸ் வரலாம். நீங்கள் ரொம்பவும் இழுத்து பிடிக்காதீங்க, ரொம்பவும் விட்டுறாதீங்க. அவங்களுக்கான விஷயம் இது சரி தப்பு, இது பண்ணால் உன் லைஃப் இருக்க போது, நீ இப்படி அனுபவிக்க போறேன்னு சொல்லிடுங்க, சொல்லி வளங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களோட ரைட்ஸ் அண்ட் டியூட்டிஸ் அவங்களுக்கு தெரியும்ல, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ ஆட்டோமேட்டிக்காக
இப்போ நீங்கள் சொன்னீங்களே, தன்னோட பையன் தப்பு பண்ணால் கூட ஒரு அம்மாவா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, என் பையன் அப்படி பண்ண மாட்டேங்கிறான்னு சொல்கிறீங்களே.
ஏங்க நீ எக்ஸாக்ட்லி
ஆனால் ஸ்ரீ விஷ்ணுவோட விஷயத்தில் அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, என் பையனுக்கு அந்த ஃபோன் இல்லாட்டி நான் வேறு எதுவும் ஃபோன் வச்சு அவனுக்கு பண்ண தெரியாதா?
ஏங்க அதுவும் அக்செப்டன்ஸ் தானே.
ஆ ஏற்றுக்கிறாங்க, பட் அது திமிரா ஏற்றுக்கிறாங்க.
சி இதே விஷயம் அதே தான் இதே விஷயம் இன்னைக்கு வந்துட்டு ஒரு லவ் டிஸ்பியூட்லையா இருக்கட்டும், ஒரு மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ல இருக்கட்டும், ஒரு மருமக போய் கம்ப்ளைண்ட் பண்றப்போ அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, என் பையன் அப்படிதான், ஆம்பளை தான், அவன் அழகா இருக்கான், முப்பது நாளைக்கு முப்பது பேர் கூட போவான், நீ பொண்ணு நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழணும்.
என் பையன் அப்படிதான் பண்ணுவான் என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. செவுட்டில் விடணும் அப்படி சொல்றவங்களெல்லாம்.
இதை யாரு ஒரு பொண்ணே சொல்றாங்க அந்த இடத்துல.
ஆ அதான் ஒரு பெண்ணா இருந்துக்கிட்டே பெண்ணுக்கு எதிராக பேசுறாங்க. இந்த இடத்துல மகன் மீதான பாசம் வந்து
அப்ப என்ன ஆகும் பசங்களுக்கு, எங்க வீட்டுல அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்கடா, என் பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸே எனக்கு சப்போர்ட்ரா, நம்ம பண்ணலாம்டா.
ஆ என் அம்மாவே சப்போர்ட் பண்ணும் பொழுது
சி முதல்ல எந்த குழந்தையும் எந்த ஆணும் எந்த பெண்ணும் பயப்படுறது தன்னுடைய பேரண்ட்ஸ்க்காக இல்லையா? ஐயோ வீட்டில் என்ன சொல்லுவாங்க, என் வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்றதுக்கும் என் வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்கப்பா நான் இதுக்கு வரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு தான் கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம இந்த விஷயத்தை அட்லீஸ்ட் கண்ட்ரோல்குள்ளேயாவது கொண்டு வர முடியும்.
தன்னோட அம்மாவையே படுகொலை செஞ்சிட்டார் அப்படின்னு இரண்டாவது கொலை வழக்கு dhashvanth மீது பதிவு செய்யப்பட்டது.
ஆமாம்.
இந்த வழக்குல ஏன் அவருடைய தந்தை பிறல் சாட்சியா மாறினார், என்ன காரணம்?
சி அது பிறல் சாட்சியாக மாறினதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். Why because அவர் மனசாட்சி ரீதியாகவும் இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா இப்போ நான் திரும்ப அகெயின் அந்த பசங்க மேலே வைக்கிற ஒரு இதுதான். ஆல்ரெடி நம்ம பையன் வந்து ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமை விஷயத்தில் ஒரு குழந்தை விஷயத்தில் மாட்டிட்டு இருக்கான், ஏன் இதுவும் அவனுக்கு பேர்டனாக இருக்கணும், ஏன் தாயையே பையன் கொன்னுட்டான்ற ஒரு அவப்பெயரோடு அவன் இருக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சிருக்கலாம் இந்த இடத்துல. ஏன்னா முதல் முக்கிய சாட்சியான தந்தை தான் மூணு விஷயத்தை இங்கே திரும்ப திரும்ப அவர் அங்கே சொன்னதை நம்மளால பார்க்க முடியும். ஒன்று, கொலை பண்ணதை நான் பார்க்கல. ரெண்டாவது, கொலை பண்ணல. மூணாவது, போலீஸார் தான் என்கிட்ட இருந்து கம்ப்ளைண்ட் வாங்கினாங்கன்ற மூணு விஷயம் தான் இன்னைக்கு வேற டேர்ன் எடுத்து அந்த பர்டிகுலர் கேஸிலிருந்து dhashvanth அவர்கள் விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வந்திருக்கு.
நம்ம மனைவி செத்து போயிட்டா இனிமேல் அவ திரும்பி வரப்போறது இல்லை, நம்ம மகனாவது நல்லா நல்லா இருந்துட்டு போட்டோம், நம்ம மன்னிச்சிருவோம் அப்படின்னு ஒரு தந்தையா மகனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டாரா?
இன்னைக்கு நிறைய
அது அந்த உணர்வு ரீதியான உந்துதல் தான் காரணமா?
இன்னைக்கு நிறைய பேரண்ட்ஸ்க்கு அதுதானே, தப்பே செஞ்சாலும் என் பையன் என் பொண்ணு.
அது வெளி இடத்துல வீட்டை விட்டு வெளியில போய் தப்பு பண்ணிட்டா ஏன் பையன் அப்படின்னு மார்த்தட்டிப்பாங்க. ஆனா தன்னுடைய மனைவியை தன்னுடைய மகன் கொன்னுட்டான், ஆனா இந்த விஷயத்துல கூட மன்னிச்சு அவரோட அப்பா அக்செப்ட் பண்ணி பிறல் சாட்சியா மாறுறாரு. அப்படிதான் அதை பார்க்கணுமா?
சரி கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கு அதான் சொல்றது, நீங்க சொல்ற மாதிரி தான், மனைவியே போயிட்டா இனிமே யார் இருக்கா என்ன இருக்கா அப்படின்னும் போது பையன் இந்த இந்த ஆல்ரெடி உள்ள இருக்கிறது கன்ஃபார்ம் டில் டெத். நாற்பத்தி ஆறு வருஷம்ன்றது சின்ன விஷயம் கிடையாது. இப்போவே ஆயிடுச்சு உங்களுக்கு. இருபது ரெண்டாயிரத்தி மூணுலேயே வந்துட்டு உங்களுக்கு இருபத்தி ஆறு வயசுனா இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ என்ன ரெண்டாயிரத்தி மூணு பதிமூணு இருபத்தி மூணு இப்போ இருபத்தி ரெண்டு வருஷங்கள் ஆயிடுச்சு இப்போ. அப்போனா அந்த டைம் யோசிச்சு பாருங்களேன் அப்படி போகும்போது. அப்போ அந்த ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் தான் இங்கே ஒரு பெரிய பேஸ் ரீசனாக இருக்குன்றது தான் யோ யோசிக்க தோணுது நம்ம எல்லாருக்குமே.
dhashvanth கேஸை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. ஏன்னா அந்த கேஸ் கண்டிப்பாக யாராவது அப்பீலிங் ஃபேக்டராக வரணும். பட் hasini கேஸில் எஸ் சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ போ போட்டதோட விஷயமா வந்து ஜஸ்ட் டெத் பெனால்ட்டி அப்ஹெல் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. Which means இன் இடைக்கால தடை, அடுத்த கட்டம் வர வரைக்கும் இதை பற்றின ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ எந்த விதமான டெசிஷன்ஸும் எடுக்க முடியாதுன்ற ஒன்று தான். Which doesn't mean that அவர் குற்றவாளி இல்லைன்றதெல்லாம் கிடையாது. ஒரு விஷயம் ஏன்னா அது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை, ஒரு ட்ரையல் கோர்ட் ஆகும். ஏன்னா இந்த இடத்துல மகிழா நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஹைகோர்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த ஜட்மெண்ட்டை உறுதி பண்ணியிருக்காங்க. அதன் பேரில் தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. ஏன்னா Supreme Court is a final option. அதுக்கப்புறம் ரிவ்யூ ரிவிஷன் கான்செப்ட்ல பெருசாக மாறாது. இந்த இடத்துல ஃபேக்சுவல் எரர்ஸ் இருந்தால் மட்டும் தான் மாறும். பட் பெருசாக இந்த இடத்துல வந்து மாறாது அதுக்கப்புறம். ஓகே,
தன்னோட அம்மாவை கொலை செஞ்சிட்டாரு அப்படிங்கிற கேஸ்லேருந்து நீதிமன்றம் அவரை விடுதலை பண்ணிருச்சு. ஆனால் அந்த ஆறு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்த கேஸில் இந்த ஆயுள் தண்டனையும் இருக்குது. அது அப்படியே தான் கண்டினியூ ஆகும், அப்படிதானே?
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுலேருந்து த dhashvanth வந்து தப்பிக்க முடியாது. சாகும் வரை சிறை அப்படிங்கிறது தான் எங்கள் விஷயம்.
dhaswanth மாதிரி இங்கே நிறைய பேர் இருக்காங்க இந்த இந்த சொசைட்டியில். அவங்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்க?
சரி கண்டிப்பாக இங்கே வந்து என்ன சொல்கிறது, உண்மையை சொல்கிறேன். இங்கே நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் வந்து குற்றங்கள் குறையும். எங்க இவ்வளோ தண்டனை இருக்குது, என்ன குறைஞ்சது? அவங்க அவங்க மனசாட்சிக்கு பயந்து அவங்க அவங்க வாழ்க்கையை நடத்தினா மட்டும்தான் உண்டு. இவங்களாம் எப்படி ஆகிடுனா யூஸ் டு it ஆகிடும். ஏன் இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து எடுத்துக்கிறோம், ஒருத்தவங்க மேலே வந்து இருபது கேஸ் இருக்குது, முப்பது கேஸ் இருக்குது, அறுபது கேஸ் இருக்குன்னு பார்க்குறோம். அதாவது திரும்ப அந்த ரத்தத்திலே ஊறி போகிற விஷயமா இருக்கட்டும், நமக்கெல்லாம் ரத்தத்தை பார்த்தா ஒரு சின்ன நமக்கே எங்கேயே கை கிழிச்சிச்சுன்னா அதை பார்த்தா நமக்கே மயக்கம் வந்துருதா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க கிட்டலாம் மனிதாபிமானம் அப்படிங்கிற செயலை ஈடுபடுறது ரொம்ப எதிர்பார்க்கறது ரொம்ப தவறான விஷயமா தான் இந்த இடத்துல இருக்கு. ஓகே, ஸோ பேஸாகவே இன்னைக்கு எவ்வளோ கூலிப்படைகள் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு பண்ணுறதுலாம் நம்மளால பார்க்க முடியுது இல்லையா, ஒட்டு சேர்த்து ஒட்டு மொத்தமாக. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போதெல்லாம் அவங்கவங்க அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும் நின்று, இதெல்லாம் நடந்ததுன்னா நம்ம லைஃப் எப்படி போகும், அடுத்தது என்ன ஆக போகுது, நம்மளோட ஃபேமிலி என்ன ஆக போகிறாங்க. ஏன்னா பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஓகே, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதனால நாளைக்கு நம்ம பரம்பரையே எப்படி சஃபர் ஆக போகுதுன்னு ஒன்று இருக்குல்ல, அவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. இதெல்லாம் யோசிச்சாலே I think யாருமே வந்து அடுத்தவங்களுக்கான குற்றங்களை செய்ய மாட்டாங்க, செய்யாமல் இருக்கலாம் அட்லீஸ்ட். தான் எப்பவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான்.
மாற்றம் அப்படிங்கிறது நம்ம வெளியிலலாம் தேடவே கூடாது. தனக்குள்ளேருந்து மாற்றம் வந்தால் மட்டும்தான் அந்த சரி. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ தனக்குள்ளேருந்து ஒரு மாற்றம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு நல்ல விஷயத்தை வச்சு ஒரு பத்து பேர்கிட்ட போய் சொல்லுங்களேன், அந்த பத்து பேர்ல ஒருத்தர் மாறினா கூட பெரிய சக்ஸஸ் தானே அது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம மாற்றத்தை கொண்டு வரணுமே சொசைட்டிக்குள்ள.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சூழல் தான் ஒவ்வொருத்தனையும் தவறு செய்ய தூண்டுது.
சுச்சுவேஷன்ஷிப் நிறைய பேர் இதை சொல்றது, சுச்சுவேஷனால நான் அதை பண்ணிட்டேன், சுச்சுவேஷனால இதை பண்ணிட்டேன், சுச்சுவேஷன்ஷிப் அப்படின்லாம் சொல்லப்படுது.
எஸ்,
அந்த சுச்சுவேஷனை உருவாக்குறது யாரு? ஏன்னா எனக்கு ஒரு கிரைமே எடுத்துக்கோங்களேன், டு பி ஃப்ராங்க் மூணு விஷயம் நம்ம பார்க்கலாம். ஒன்று செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக, அது நம்ம ஏதோ ஒன்று பண்ணுறோம், நம்மளை தாக்க வராங்க, ஏதோ ஒன்று பண்ணுறோம், அந்த இடத்துலையும் மினிமல் ஃபோர்ஸ் தான் யூஸ் பண்ணணும். ரெண்டாவது அவுட் ஆஃப் சடன் ப்ரொவகேஷன், அதாவது என்னன்னா வந்து கொலை வரைக்குமே போகிறது நம்மளால பார்க்க முடியும். எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க தப்பாக பேசிட்டாங்க, அதனால நான் கோர்ட்டில் தூக்கி அடிச்சா இறந்துட்டாங்கன்றது. மூணாவது is and well organised crime, well plan and executed, motive, intention, preparation, ஃபைனலாக எக்ஸிக்யூஷன். ஓகே, இந்த சுச்சுவேஷன்ன்றது வந்துட்டு நம்மளா ஏற்படுத்திக்கிறது தான். இப்போ அவன் அசிங்கமாக பேசிட்டானா அந்த இடத்துல ஒரு அடி அடிச்சுட்டு விட்டுறலாம், அடுத்தது என்னவோ லீகலாக பார்த்துட்டு போகலாம். ஓகே, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி சில பேர் வேணும்னே தப்பு பண்ணிட்டேன், நான் குடிச்சிருந்ததுனால தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா இங்கே இதே ரயில் நிலையத்தில் வந்துட்டு ஒரு பெண் இன்ஸ் பெண் காவல் அதிகாரிக்கு போய் சொல்லும் போது அங்கே போய் எல்லாரும் அடிக்கும் போது அவர் மயக்கப்பட்டு விழுந்துட்டாராம். அதுக்கப்புறம் நான் குடிச்சிட்டு பண்ணிட்டேன்னா உனக்கு வந்து போதையில பொண்ணுன்னு தெரியுது, அது ரயில்வே ஸ்டேஷன்னு தெரியுது, அவங்கள போய் பண்ணுறோன்னு தெரியுது, அப்போ இதெல்லாம் எப்படி எக்ஸம்ஷன் அவங்க எடுக்க முடியும்? இதை தான் எல்லாமே தெரிஞ்சு தவறு பண்ணிட்டு சுச்சுவேஷன் மேலே தூக்கி பழிய போடுற ஒரு விஷயம். அதுவுமே கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்கு.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டே ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி இங்கே அவங்கவுங்க தான் அவங்கவுங்கள மாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும்தான் இங்கே நிஜமாக இருக்குது.
எக்ஸாக்ட்லி, அதான் உண்மை. ஆமாம்,
dhashvanth விஷயத்தில் இந்த கேஸில் என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி.